எப்படி பார்த்தாலும் நாளைக்கே தெரிஞ்சிடும், கூட்டணி தான், மந்திரி சபையில் எல்லாருக்குமே வாய்ப்பு கொடுப்பாங்க. அப்படி ஒரு வாய்ப்பு தமிழ்நாட்டில் அமையவே அமையாதா அப்படின்னு ஒரு பெரிய கேள்வி ரொம்ப காலமாக ஓடிட்டு இருக்குது. ஒரு ஒரு முறையும் இங்கே கூட்டணி வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனாலும் கூட்டணி கட்சிகளுக்கு அரசியல் அதிகாரத்தில் பங்கு இல்லை அப்படின்னு ஒரு குரல் வந்து இப்போதான் thirumavalavan சொல்லியிருக்கிறாரு.
இல்லை, அதுக்கான இது வந்து இன்னைக்கு இல்லை சார்.
ம்
கூட்டணி ஆட்சியை அமைக்கணும் அப்படின்றதுக்கான பேச்சு வந்துட்டு நீங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்லேயே வந்து நடைபெற்றது.
ம்
நீங்கள் எண்பதுல பார்த்தீங்கன்னாக்கா திமுக எந்த அளவுக்கு டெஸ்பரேட்டாக போனாங்கன்னா, எப்படியாவது எம்ஜிஆர் ஆட்சியை கலைக்க வேண்டும், அதிலிருந்து நம்ம அதாவது நம்ம வந்து ஆட்சி பீடத்துக்கு வரணுன்றதுக்காக எனக்கு தெரிந்து நூற்றி பதினாறு தொகுதிகளை congress கொடுத்து நூற்றி பதினாலு தொகுதிகளில் இவங்க நின்னாங்க.
ம் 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 சரிபாதி நின்னாங்க. ஆமாம்.
சரிபாதிக்குள்ள ரெண்டு தொகுதி கூடுதலாக congress நின்றுச்சு.
ம் ம் அல்ல அதுதான்.
இவங்க நூற்றி பதினாலு தொகுதியில் க கருணாநிதி நின்னார்.
ம்
அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னாக்கா முதலமைச்சர் வேட்பாளர் மட்டும் அறிவிக்கலை.
ம்
இப்போ முதலமைச்சர் வேட்பாளர் அறிவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் இந்திரா காந்திகிட்ட பேசி அதுக்கப்புறம் சரி முதலமைச்சர் வேட்பாளர் கருணாநிதி தான் அப்படின்னு சொல்லி அவங்க அறிவிச்சாங்க.
ம் ம்
அப்படியும் ஜெயிக்கலன்னு வைங்க.
ம்
பட் இந்த கூட்டணி ஆட்சியால் வ வர வேண்டும் என்று முயற்சி மேற்கொண்டார்கள்.
ஜெயிச்சிருந்தா அன்னைக்கு அது கூட்டணிக்கு வந்திருக்கும். ஆ ம்
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு தெரிஞ்சு எண்பத்தி ஒம்போதில் ஒரு வாய்ப்பு, எண்பத்தி ஏழில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய மறைவிற்கு அப்புறம் ஒரு வாய்ப்பு ஏற்பட்டது.
ம்
ஜானகி அம்மா ஆட்சிக்கு வரும்பொழுது அப்போது வந்து ஒரு கூட்டணியாக கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது சிவாஜி கணேசனுடைய ஆதரவு எம்எல்ஏக்கள் அதை வந்து தகர்த்துட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும்.
ம் ம் ம்
இல்லைனாக்கா மூப்பனார் ஜானகி அம்மா மூப்பனார் அல்லது ஜானகி மூப்பனார் செல்வி ஜெயலலிதா இப்படின்னு சொல்லி ஒரு கூட்டணி அமைஞ்சிருக்கும்.
ம் ம் ம்
அது தகர்த்து எறிந்தது வந்து ஈவி கே எஸ் இளங்கோவன் தான் அதில் மெயின் ரோல் ப்ளே பண்ணார். சட்டமன்றத்தில் இருந்து வெளியே நடப்பு செய்கிறார். அது ஒரு மிகப்பெரிய ஒரு டேர்னிங் பாயிண்ட்டாக இருந்தது. அப்போ ஜானகி அரசாங்கம் விழுவதற்கும் அது ஒரு மிகப்பெரிய காரணமாக இருந்தது.
ம் ம் ம்
இது எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் கூட்டணி அரசாங்கத்தை ஏற்படுத்துவதற்கு வாய்ப்புகள் நிறைய இருந்தது.
ம் இருக்கு ம்
ரெண்டாயிரத்தி பதினொன்று
ம்
பாமக Vck ரெண்டுத்தையும் கூட்டணியில் வச்சுக்கிட்டு காங்கிரஸுக்கு அறுபத்தி மூணு தொகுதியும் கொடுத்துட்டு மிகப்பெரிய மெகா கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டு கருணாநிதி சந்தித்தார். அதில் பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு தெரிந்து மெஜாரிட்டிக்கு ரொம்ப குறைவான தொகுதிகளில் தான் திமுகவே போட்டியிட்டது.
ஆமாம். ம் ஆமாம், அந்த தேர்தலில்
மீண்டும் ஒரு மைனாரிட்டி அரசாங்கத்தை ஏற்படுத்தலாம், ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றில் இருந்த மாதிரி மீண்டும் ஒரு மைனாரிட்டி அரசாங்கத்தை ஏற்படுத்தலாம்னு முயற்சி பண்ணாங்க.
ம் ம்
பட் அந்த முயற்சி எடுபடலை,
தோல்வி
தோல்வியில தான் அது போய் நின்னுது.
ம்
ஸோ இங்கே தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மக்கள் என்னன்னா ஸ்திரமான ஒரு அரசாங்கத்தை தான் எதிர்பார்க்குறாங்க. அவங்க வந்து ஒரு கிச்சடி கவர்மெண்ட்னு சொல்லக்கூடிய ஒரு கூட்டணி அரசாங்கம் அப்படின்றத அவங்க விரும்பலை.
ம் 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 ம்
ஆனால் அவர்கள் விரும்பக்கூடியது என்னன்னா,
ம்
வரக்கூடிய அரசாங்கம், வரக்கூடிய முதலமைச்சர் பலம் பொருந்திய ஒரு முதலமைச்சராக இருக்கணும் தான்.
ம்
நீங்கள் தொடர்ந்து பாருங்க, அவங்க அப்படித்தான் கொடுத்துருப்பாங்க. அறுபத்தி ஏழுல ராஜாஜி முயற்சித்தார்.
ம்
அவருடைய ஒன்பது சதவீத வாக்குகளை வைத்துக்கொண்டு
ம்
திமுகவுடைய இருபத்தி நாலு சதவீத வாக்குகள் அப்படின்னு சொல்லிட்டு இதையெல்லாம் சேர்க்கும் பொழுது, இன்னும் மற்றவர்கள் கூட்டணியெல்லாம் சேர்க்கும் பொழுது அண்ணாதுரை அவர்களே வந்து கூட்டணி அரசாங்கத்தை தான் அமைக்க முடியும்.
ம் ம் ம்
அதனால தான் அண்ணாதுரையை பார்த்தீங்கன்னாக்கா அவர் போட்டி இல்லை, அந்த சட்டமன்ற தேர்தலில் அவர் போட்டி இல்லை.
ம் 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 வராரு கூட.
அப்புறம் தான் அவர் வராரு.
ஆமாம்.
அப்போது ஆனால் ராஜாஜி எதிர்பார்த்தது போல வரல, தீர்ப்பு மாறிடுச்சு, மக்களுடைய தீர்ப்பு.
ம் ம்
அதில் ஒரு மிகப்பெரிய ஒரு காரணம் என்ன அப்படின்னா எம்ஜிஆருடைய அந்த குண்டு பாய்ந்தது அப்படின்னு சொல்றது.
ம் துப்பாக்கி குண்டு சுட்டது.
அது ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு சிம்பத்தியை திமுக கொடுத்து கூடுதலான எண்ணிக்கையில் திமுகவுக்கு இடங்களை கொடுத்துச்சு.
ம்
அப்போ
அந்த தேர்தல் தான் பெரிய அளவில் வராங்க அவங்க. ம் ம்
தனிப்பெரும்பான்மைன்னு வந்துட்டாங்க அவங்க. ராஜாஜி எதிர்பார்த்தது
அதான் இப்போ இங்கே வந்து என்னன்னா கூட்டணி கட்சிகள் இருக்குது வழி அதிகார பகிர்வு இல்லைப்ப. முதலமைச்சர் நீங்களாவே இருந்துக்குங்க, மற்ற அமைச்சர் பதவியை கூட்டணி கட்சிக்கு தரணும்.
நியாயமாக கொடுத்துருக்கணும்.
டெல்லியில் நடக்குது, மற்ற மாநிலங்களில் நடக்குது, இங்கே நடக்கலன்ற பேச்சு போகுது. இருக்கட்டும். இப்போ இன்னைக்கு கலைஞர் நூற்றாண்டு வினாடி வினா மாணவர்களுக்கான போட்டி இந்த இதில் இந்த நிறைவு இதில் இன்னைக்கு Stalin அவர்கள் பேசும்போது முதலமைச்சர் தமிழ் சமூகத்தினுடைய உயர்வுக்கு கலைஞர் காரணம் அப்படின்றார். ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்தினுடைய இந்த உயர்வுக்கு காரணமே கலைஞர், அவர் இல்லாமல் ஒன்றும் இல்லை அப்படின்ற ஒரு ஒரு லைனில் மட்டும் நான் சொல்கிறேன். இதை ஒட்டி அவர் பேசுகிறாரு நிறைய, எல்லாமும் அவர் தான் அப்படின்றது மாதிரி தான் இன்னைக்கு இந்த அளவுக்கு உயர் உயர்ந்து இருக்குது. எல்லா தொழிலில் வந்து ரெண்டாவது இடம், மற்றதில் இத்தனாவது இடம்ன்ற மாதிரி பட்டியலெல்லாம் நிறைய வச்சுக்கோங்க. இன்னொரு விஷயங்கள் எல்லாத்துக்கும் காரணம் அவர் தான் சொல்லிட்டு இன்னொன்று கனிமொழி அவர்களை ரொம்ப தூக்கி பாராட்டி பேசுகிறார். சகோதரி என் தங்கை என் தங்கை கனிமொழி, என் தங்கை கனிமொழின்னு திருப்ப திருப்ப சொல்லிட்டு அவர் கனிமொழி இங்கே தான் கனிமொழி, அங்கே டெல்லியில் வந்து பல மொழி அவருக்கு அப்படின்ற மாதிரிலாம் பா பாராட்டி பேசுகிறாரு. இந்த ரெண்டுக்குமான பதில் உங்களை எப்படி எதிர்பார்க்க உங்ககிட்ட?
அதாவது ரெண்டு விஷயங்கள் என்னால் சொல்ல முடியும் சார். ஒன்று வந்து என்னென்னா, தமிழ் சமூகம் வந்து தலை நிமிர்ந்தது கருணாநிதியால் தான் அப்படின்னு நீங்கள் சொல்ல போகிறீங்க.
ம்
தமிழ் சமூகம் தமிழ் சமூகம்
ம்
தலை கவிழ்ந்தது கருணாநிதியால் தான் அப்படின்றதுக்கு என்னால் பல விஷயம் என்ன பல சான்றுகள் என்னால் சொல்ல முடியும்.
எப்படி சொல்ல முடியும்?
நீங்கள் எதை வேணா எடுத்த தமிழ், அதாவது தமிழின் அடையாளம் கருணாநிதி அப்படின்றதே ஒரு திணிக்கப்பட்டிருக்கின்ற பிம்பம்.
ஆ ம்
நீங்கள் வரலாறை எடுத்து பாருங்க.
ம்
நீங்கள் வந்து எந்த இடத்துல தமிழுக்கு தமிழை கருணாநிதி தூக்கி பிடித்தார் அப்படின்றத நீங்கள் எனக்கு சொல்லிட்டீங்கன்னாக்க நான் அதுக்கேற்ற மாதிரி அதுக்கான சான்றுகளை நான் கொடுக்குறேன்.
ம்
ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்கள் சொல்ல சொல்லுங்கள்.
ம்
பூம்புகார் அப்படின்னுவாங்க.
சரி.
இந்த பூம்புகார் பூம்புகார்லாம் வந்து கருணாநிதி அரசியலுக்கு வருவதற்கு முன்னரே அது குறித்து பல ஆய்வுகள் நடத்தப்பட்டது.
ம் ம்
சரியா? ஸோ பூம்புகாரை கருணாநிதி எதுவும் பண்ணல.
ம்
எனக்கு தெரிந்து கண்ணகியை ஏதோ ஒரு சண்டைக்காரி போன்று சித்தரித்தது மட்டும்தான் கருணாநிதியுடைய சாதனை.
ம்
கண்ணகி நீங்கள் சிலப்பதிகாரம் எடுத்து, உங்களுக்கு தெரியாது கிடையாது, சிலப்பதிகாரம் எடுத்து பார்த்தீங்கன்னா கண்ணகியை அந்த மதுரையை எரித்த அந்த பகுதி அப்படின்றது ஒரு சிறு பகுதி தான்.
ம்
அதற்கு முன்னரும் அதற்கு பின்னரும் பார்த்தீங்கன்னாக்க நிறைய இருக்குது.
ம்
இன்னும் சொல்லணும்னாக்கா கண்ண கண்ணகி தெய்வாம்சம் பொருந்திய ஒரு தாயாக தான் வந்து இருக்காங்க.
மாறுறாங்க, கடைசியாக மாறுறாங்க.
அது மட்டும் இல்லை,
ம்
சேரன் செங்குட்டுவன் வந்து அந்த சிலை வடிக்கும் பொழுது அந்த இமயத்திலிருந்து அந்த கல்லை வந்து நாற்பத்தி எட்டு நாட்கள், ஒரு மண்டலம் கங்கையில் அதை வைத்து அங்கிருந்து எடுத்து வந்து இங்கே அந்த சிலையை வடிக்கும் பொழுதே பார்த்தீங்கன்னாக்கா தெய்வாம்சம் பொருந்திய ஒரு தாயாகத்தான் அவர் வடிக்கிறார்.
கொண்டு வந்து ம் ம் ம்
அது மட்டும் இல்லாமல் நீங்கள் அந்த கண்ணகி வரலாறை எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த சிலப்பதிகாரத்தோட இறுதி பகுதியிலே பார்த்தீங்கன்னா அசிரீரியாக கண்ணகி தோன்றுகிறார்.
ம் ம்
தோன்றி அந்த மன்னனிடம் சொல்கிறார், சேரன் செங்குட்டுவனிடம் சொல்கிறார், நான் என்னுடைய அதாவது தந்தையாக ஏற்றுக்கொண்டு விட்டேன்.
ம் ம் ம்
யார? பாண்டிய மன்னனை என்னுடைய தன் தந்தையாக ஏற்றுக்கொண்டு விட்டேன் அப்படின்னு சொல்றாங்க.
ம் ம் ம்
இதில் வந்து அவரை வந்து நான் எந்த இடத்துலையும் நான் குற்றம் சொல்லலை.
ம்
நான் அந்த சிலம்பை எடுத்துக்கொண்டு அவரிடம் நான் கேள்வி கேட்டது அப்படின்றது உண்மை.
ம்
பட் அதற்கப்புறம் அவர் எப்பொழுது அவருடைய உயிரை மாய்த்து கொண்டாரோ அவரை நான் என் தந்தையாக ஏற்றுக்கொண்டு விட்டேன் அப்படின்னு சொல்லும் பொழுது எந்த அளவுக்கான ஒரு இது இருக்கு பாரு.
ம் சொல்கிறதுலாம் வருது. சரி.
இது இதையெல்லாம் காண்பிக்கவே இல்லை.
ம்
வெறும் சிலம்பை எடுத்துட்டு போய் கண்ணகி சிலம்பை உடைத்தாள், மதுரையை எரித்தாள் இப்படின்றத மட்டும் காண்பித்து, ஆமா இதுதான்.
இதான் கருணாநிதி செய்ததுன்னு சொல்ல வரீங்க. சரி.
நீங்க மரீனா கடற்கரையில் இருக்கக்கூடிய கண்ணகி சிலையை நீங்க என்னன்னு பார்ப்பீங்க?
ம்
மன்னனை பார்த்து கேள்வி, நீதி தவறிய மன்னனை பார்த்து கேள்வி கேட்பது போல ஒரு சிலை, சரியா?
காட்சியாக தான் அது. ம் ம்
நம்முடைய கேள்வி என்னன்னா, மன்னனை பார்த்து கேள்வி கேட்கக்கூடிய சிலையை நீ எதற்காக அங்கு வைத்தாய்?
ம்
எப்பொழுது வைத்தாய்? ஐந்தாம் உலக தமிழ் மாநாட்டின் பொழுது நீ வைத்தாய்.
ம்
அதுல நீ காட்டிய அக்கறை அந்த கண்ணகி சிலை, அப்புறம் இன்னொரு ஒரு சிலை, இந்த ரெண்டு சிலையை தவிர்த்து அண்ணா சிலை இதை தவிர்த்து வேற எந்த சிலைக்கு நீ அக்கறை காமிக்கல, சரியா?
ம் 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 ம்
இந்த கண்ணகி சிலைக்கு பின்னாடி ஒரு வரலாறு இருக்கு.
ம்
மரீனாவில் இருக்கக்கூடிய அந்த கண்ணகி சிலை கல்பனா என்கிற ஒரு நடிகையை வைத்து வடிவமைக்கப்பட்ட சிலை அது.
நடிகை.
அதுக்கு பின்னாடி போனீங்கன்னா அது ஒரு பர்சனல் வரலாறு, நான் அதை விட்டுருங்க. நான் கேட்கறது என்னன்னா, யாரை பார்த்து நீதியை கேட்பதாக நீ அந்த சிலையை வடித்திருக்கிறாய்?
ம்
அப்பொழுது யார் தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருந்தது? பேரறிஞர் அண்ணாதுரை அவர்கள் ஆண்டு கொண்டிருந்தார்.
ம்
அவரை பார்த்து நீதி கேட்பது போல நீ அந்த சிலையை வடிவமைத்திருக்கிறாய்.
அது பொதுவான ஆட்சியாளர்களுக்காக வைக்கப்பட்டதில்லை. ஆட்சியில் மக்களுக்கான விரோத போக்கை செய்யக்கூடிய எந்த ஆட்சியாளருக்கும் நீதி கேட்கக்கூடிய
இப்ப யார் ஆட்சி செய்திருந்தார்? ஆட்சி செய்திருந்தது அண்ணா, பேரறிஞர் அண்ணா.
ம்
அப்ப அவருக்கு எதிராக நீ வைக்கிற மாதிரி தான் அந்த சிலையை நம்ம எடுத்துக்கணும்.
ம் ம்
அடுத்தது, நீ அண்ணாதுரையோட சிலையை வைத்தீர்கள்.
ம் ம்
இதை எதற்காக வைத்தீர்கள்? அண்ணாதுரையோட சிலையை, ஒருத்தருடைய சிலையை வைத்தால் அவருடைய ஆயுள் குறையும் இப்படின்ற ஒரு நம்பிக்கை.
ம் ம்
இவங்க சென்னை கார்பரேஷனில் அப்படி தான் காமராஜரோட சிலையை வச்சாங்க.
ம் ஆமாம் ஆமாம், கிளப்புக்கு எதிராக வச்சார்.
உங்களுக்கு தெரியும், காஸ்மோபாலிட்டன் கிளப்புக்கு எதிராக வச்சாங்க.
நேரு வந்து திறந்தார் அது.
அறுபத்தி திறந்து வைத்தார். என்ன திமுக தான் வைத்தது அந்த சிலையை.
ஆமாம். ம் ம்
இவங்க அதே மாதிரி கான்செப்டில் தான் அண்ணாதுரைக்கு சிலை வைத்தார்கள், சரியா?
ம்
அப்போ டப்புனுடைய கேள்வி என்னன்னா, ஏன்னா இந்த சென்டிமெண்ட்லாம் கருணாநிதி பார்க்க மாட்டார் என்று சொல்வார்கள். அதெல்லாம் இல்லை, இந்த சென்டிமெண்ட்டெல்லாம் அதிகமாக பார்க்கக்கூடியவர் கருணாநிதி.
ம்.